ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி இவங்க நியூ என்ட்ரியாக முன்னாடியே ஏதாச்சும் சீனில் காட்டியிருக்காங்களான்னு தெரியல. ஏற்கனவே நான் பார்த்ததுல எதுலேயும் ஞாபகம் இல்லை அவங்க பார்த்த மாதிரி. எஸ், ஸ்ருதி சண்முக பிரியா, என்ன சொல்கிறதுனா விஜயோட அம்மாவா, ஏன்னா அம்மான்னு போட்டு அவங்களுடைய அந்த ஓவியம் வரைஞ்சப்போ எனக்கு அவ்வளோ ஒரு ஹார்ட்ஃபுல் ஃபீ ஹாப்பிங்க. ஏன் அப்படின்னா ஸ்ருதி சண்முக பிரியா ரியல் லைஃப்பில் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான லவ் ஸ்டோரி இருக்குது. அவங்களுடைய கணவருடைய இழப்புக்கு அப்புறமும் வந்து அவங்க இழந்த மாதிரியே இருக்காமல் அவ்வளோ அழகாக அந்த காதலை ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த மெமரிஸை வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. செம்ம ரெஸ்பெக்ட்டுங்க, எல்லாத்தோட மனசுலேயும் அவ்வளோ ஒரு ரெஸ்பெக்ட் அவங்க. அதுக்கப்புறமும் முன்னாடியும் அவங்க மேலே மதிப்பு இருக்குது. அந்த இருந்தாலும் எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக அவங்க அவ்வளோ அழகாக எல்லாத்தோட மனசுலேயும் கனெக்ட் ஆகிருப்பாங்க. அவங்க வந்து விஜயோட அம்மா அப்படிங்கிற அந்த கேரக்டரில் வர்றது ரொம்ப ஹாப்பி. பாரதி கண்ணம்மாலேயே நடிச்சிருந்தாங்க, பாரதியோட அக்கா இல்லையா, இனிஷியல் சீன்ஸ்லாம் வந்திருப்பாங்க. நிறையா சீரியல்ஸ் இப்போ கூட ரீசெண்டாக பண்ணிகிட்ருக்காங்க நிறையா சன் டிவியில் அது மாதிரி. பட் இருந்தாலும் இங்கே வந்து நம்மளுடைய பிரவீன் மேனன் சார் கொண்டு வந்தது சூப்பர். ஏன்னா ரியல் விக்கா அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவங்களுடைய காதல் ரொம்ப எமோஷ்னலான விஷயம் இல்லையா. ஸோ அது இருந்தாலும் இந்த இடத்துல இன்றைக்கி அவங்களோட சீன் அந்த பிக்சர் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு, எமோஷ்னலாகவும் இருந்துச்சு. எப்படி சொல்கிறதுனே தெரியல, அப்படியே ஒரு விஷயம். அதனால தான் நான் ஃபஸ்ட் வீடியோவில் குறிப்பிட்டு இதை நான் மென்ஷன் பண்ணல, மறுபடியும் பேசணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி அவங்களோட என்ட்ரி. இவங்க நியூ என்ட்ரியா அப்படிங்கிறது தெரியல, பட் ஆனால் இவங்களை காண்பிக்கும் போது என்னைக்காச்சும் ஒரு அழகான ஃப்ளாஷ்பேக் குழந்தையில விஜய் வச்சிருக்க மாதிரி ஏதோ ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் கொடுத்தாலும் சந்தோஷம்தான். பட் இன்றைக்கி விஜயோட சைல்ட்ஹுட் பிக்சர்லாம் காமிச்சதுனால ஃப்ளாஷ்பேக் வர்றதுக்கு சான்சஸ் குறைவு தான் இல்லையா. ஸோ இருந்தாலும் ஹாப்பி இன்றைக்கி அவங்களோட பிக்சரும் பார்த்தது. ஆ இன்னும் நிறையா ஹாப்பியான விஷயங்கள் பேசலாம் அடுத்தடுத்த வீடியோவில். பட் ஸ்ருதி சண்முகப்பிரியாவுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.